இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசலுள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. என்றும் துதியுடனே அதன் வாசலுள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே.
கர்த்தர் நமக்கு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், உபத்திரவத்துல பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினதை குறித்து தான் அவரு சொன்ன வார்த்தையை தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். என்ன பாருங்க, யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். அதுல அழகாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், வாசிங்கம்மா.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும்
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வரும் அல்லவும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
நீடிய பொறுமையாய் இதோ பயிரிடுகிறவன்
இதோ பயிரிடுகிற ஒரு உதாரணத்தையும் சொல்லுகிறார். என்னன்னா, எவ்வளவு நாட்கள் நம்ம பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நீடித்த நாட்களாய் பொறுமையா இருக்கணும். அடுத்தது சொல்றாரு, முக்கியமானது என்னன்னா, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமை. நமக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு பொறுமை இருக்கணும்? நீடிய பொறுமை. அந்த பொறுமை நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கிறது. ஒரு அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நம்ம சில வேளைகளில நம்ம பொறுத்துக்க மாட்டோம். என்னன்னா, உடனேக்கு உடனே உடனேக்கு உடனே நமக்கு என்ன செய்யணும்? நடந்துடணும். அப்படி நடக்கல அப்படின்னு சொன்னா பல காரியங்களுக்குள்ளாய் நாம் சிக்குண்டவர்களாய் மாறி விடுவோம். இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் என்ன செய்யறாங்கன்னா, பல காரியங்கள்ல உபத்திரவத்துல பொறுமையா இருக்கிறது இல்ல. ஆனா இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள், கர்த்தர் வருகை சமீபம் என்று யாக்கோபு சொல்லுகிறார். நூற்று அந்த வசனத்தை வாசிங்களேன், ஏழாவது வசனம்.
இப்படி இருக்க சகோதரரே,
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையா இருங்க.
கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாய் இதோ பயிரிடுகிறவன்
இதோ பாருங்க, பயிரிடுகிறவன் பூமி நற்பலனை அடைய வேண்டும் என்று பின்மாறியும் முன்மாறியும்
பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடே காத்திருக்கிறான்.
அவன் பாருங்க, விதைத்து எப்படி இருக்கிறாரு? மூன்று மாதமோ அந்த விதைக்கு விளைச்சல் வருவதற்கு மூன்று மாதமோ ஆறு மாதமோ ஒன்பது மாதமோ இல்ல ஒரு மாதமோ பத்து நாளோ எந்த விளைச்சலா இருக்கட்டும், ஒரு விவசாயி எந்த விதையை எதை விதைக்கிறாரோ அந்த விதைகளை விதைத்துட்டு என்ன செய்வாரா? காத்திருப்பார். காத்திருக்கிறது மாத்திரமல்ல, அடிக்கடி அதை போய் பார்ப்பார், அதை சுத்தம் செய்வார். தண்ணி இல்லைன்னா தண்ணி பாய்ச்சுவார். அப்படி இல்லையா அது சரியா வளர்ந்து வரலன்னு அதுக்கு உரம் வைப்பாங்க இல்லையம்மா? இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் அந்த களைகள் ஒரு வேளை இருந்துச்சுன்னா அந்த களைகள் என்ன செய்வாங்க? பிடுங்கிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஈடுபாடு ஒரு விவசாயிக்குள்ள இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, அவர்கள் எப்படி காத்திருக்கிறாங்க? அறுவடை வர வரையிலும் விதைத்து காத்திருக்கிறது போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற உபத்திரவத்துல நீங்க பொறுமையா இருங்க. அந்த எட்டாக எட்டாவது வசனத்தை மீண்டுமாய் படிச்சிருவோமா?
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருங்கள்.
நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்க இருதயங்களை என்ன பண்ணுங்க?
உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.
ஸ்திரப்படுத்துங்கள். கர்த்தர் வருகை எப்படி இருக்கிறது? சமீபமா இருக்குது. தைரியமா இருங்க, ஸ்திரமா வைங்க, நம்பிக்கையா இருங்க, சோர்ந்து போயிடாதீங்க, பொறுமையா இருங்க. ஒன்பதாவது வசனத்தை படிச்சீங்கன்னா தெரிஞ்சிடும், பாருங்களேன், படிங்களேன்.
சகோதரரே, நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாதபடி
உம் நீங்க நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்க.
ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள். இதோ நியாயாதிபதி
இதோ நியாயாதிபதி என்ன செய்யறாரு?
நிற்கிறார்.
நியாயாதிபதி என்ன செய்யறாரு? வாசப்படியிலே நிக்கிறார். பிதாவின் சமூகத்துல ஏசப்பா எப்படி நமக்காக வழக்காடுறாரோ அதே மாதிரி இந்த பூமியில ஒரு மனிதர்கள் மூலமாக, ஒரு மனுஷி மூலமாக, யாரோ ஒரு குழந்தைங்க மூலமாக கூட நமக்காக வழக்காடுவார். ஆனா நாம எப்படி இருக்கணும்? நமக்கு வருகிற இந்த உபத்திரவத்துல நாம எப்படி இருக்கணும்? பொறுமையா இருக்கணும். அது கூட நீடிய பொறுமையா இருக்கணும். எனக்கு விடுதலையே இல்லையே, நான் எப்படி பொறுமையா இருக்கணும் நீங்க நினைக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வரும் அளவும் நீங்க பொறுமையா தான் இருக்கணும். முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உபாக புஸ்தகத்துல முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும்
உம் பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்குரியது, ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால்கள் என்ன செய்யுமா?
எனக்கு உரியது. ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும்.
தள்ளாடும். பழி வாங்குது யார் கையில இருக்குது?
ஏசப்பா கரத்துல இருக்குது. ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமாக, தொழிலுக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, நீங்க செய்யற வேலைக்கு விரோதமாக யாராச்சும் எதையா ஒண்ணு செஞ்சு பழி வாங்கணும் நம்மளை நினைத்தால் நாம பழி வாங்க வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, பழி வாங்குறது பதிலளிப்பது எனக்குரியது, எனக்கு தான், அதுல நான் தான் அதை செய்வேன். ஏன்னா நம்மள மாதிரி நாம செய்யற மாதிரி ஏசப்பா செய்ய மாட்டாரு. அவர் செஞ்சா அவர் கரெக்டா நியாயாதிபதி, சரியா நியாயம் தீர்ப்பார். ஆவியானவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க பழி வாங்க வேண்டாம் யாரையுமே, கர்த்தரே யுத்தம் செய்வார். கர்த்தரை ஏற்ற காலம் வரும், அவங்க கால் என்ன செய்யுமா? தள்ளாடும். ஆனா அவங்களுடைய முழங்கால் யுத்தத்தை நீங்க விடவே கூடாது. ஒரு நாள் வரும், அந்த ஆபத்து அவங்களுக்கு எப்படி வருதா? சமீபமா இருக்குது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை கொஞ்சம் வாசித்து பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமா? எபிரேயர் பத்து முப்பதை வாசிங்க.
பழிவாங்குதல் எனக்குரியது,
உம் பழி வாங்குது எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று
நானே பதில் செய்வேன் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார் என்றும்
கர்த்தர் சொல்லுகிறார் என்றும், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார் என்று சொன்னவர் இன்னார் என்று அறிவோமே.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஜனங்களை சொன்னவர் இன்னார்.
நம்ம இன்னார் என்று அறிவோம். யாரு நம்மளுக்கு நியாயம் செய்வா? ஆண்டவரே நீங்க தான் எனக்கு நியாயம் செய்யணும் இந்த விஷயத்துல. அது எனக்கு என் மேல அநியாயமாய் ஒரு பழி என் மேல விழுந்துருச்சு, அநியாயமான ஒரு குற்றத்தை நான் சுமக்க வேண்டியதாயிற்று, இந்த உபத்திரம் என்னால தாங்க முடியல, என்னால பொறுமையா இருக்க முடியல, எனக்கு நீங்க தான் ஆண்டவரே. அதுதான் வேதம் சொல்லுகிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாய தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? அறிவோமே, அறிவோம். ஆண்டவர் தான் நமக்கு நியாயம் செய்வார். ஜெபத்துல வைங்க, கர்த்தரே யுத்தம் செய்வார், கர்த்தரே நியாயம் செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட என்ன செய்வார்? அந்த நாட்கள்ல இடைப்படுவார். நாட்கள் சமீபமா இருக்குது. அவர் வருவரையிலும் நீங்க நம்ம காத்திருக்க வேண்டியது நம்முடைய காரியம். ஆனா கர்த்தர் தான் நீதி செய்வார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, வாசித்து பாருங்க. அதிலே அடுத்தது, ஜீவனுள்ள தேவனுடைய கைகளிலே அஹ், விழுகிறது. ஆஹ் ஜீவனுள்ள தேவனுடைய கைகள்ல விழுகிறது எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். அவர் அவருடைய கரத்துல விழுகிற அடி எப்படி இருக்கும்? நம்ம என்ன, நம்ம அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய அடியே கிடையாது, நாம செய்யறதெல்லாம் ஒரு பெருசே கிடையாதுங்க.
ஆனா கர்த்தர் ஜட்மெண்ட் பண்ணாருன்னா, கர்த்தர் செய்ய நினைத்தாருன்னா உனக்காக, அது அவங்களால தாங்கவே முடியாது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்படியே வாசிச்சுட்டு வாங்களேன். முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள்.
நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசப்பட்ட
நீங்க பிரகாசப்பட்டு இருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டங்கள் சகித்தீர்களே.
அந்த நாள் உபத்திரவங்களாகிய போராட்டங்களை நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக
நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களும், அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு நீங்க எப்படி ஆயிட்டீங்க?
அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளுமாய்
பங்காளிகள் ஆயிட்டீங்களே. அடுத்தது, நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்தும் அன்றி பரலோகத்தில் அதிக மேன்மை நிறையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டு என்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமா என்ன செய்யுங்க, கொள்ளையிட்டு கொள்ளையிட்டு கொடுத்தீர்களே.
நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை பரிதபித்து பரலோகத்தில் அதிக நிலையுள்ள
எல்லாம் வீட்டுல போய் வாசித்து பாருங்க, எவ்வளவு அழகா எத்தனை கஷ்டங்களை நீங்க அனுபவித்திருக்கலாம். ஒருவேளை இதுல எவ்வளவு காரியங்களை நம்ம கொள்ளையிட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ள போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனம் அப்படியே வாசிச்சுட்டு வாங்களே. நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை
பொறு பொறுமை
பெரும்படிக்கு எப்படி இருங்க, பொறுமையா இருக்க, பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறதே. ஆஹ் வருகிறவர் இன்னார், இன்னும் கொஞ்ச காலத்துல என்ன செய்ய போறாரு, வராரு, தாமதம் பண்ணாரு.
வருகிறவர் காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
இன்னும் வர ஆண்டவர் வரப்போறார், வரப்போறார். வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலம் தான் ஆண்டவர் வரப்போறார். எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்ன செய்ய போறாரு, வைக்க போறார். அதனால எப்படி இருக்கணுமா, விசுவாசத்திலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானாகில் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா என்ன செய்யாது, இருக்காது. அப்போ நீதிமான்களும் விசுவாசிகள் எப்படி இருக்கணுமா, பின்வாங்கி போகக்கூடாது. ரோமர்ல வாசிப்போம் இல்லையா, பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல எப்படி இருங்க, பொறுமையா இருங்க. நமக்கு வருகிற உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. பொறுமை ரொம்ப அவசியமா இருக்கிறது. எல்லாத்துக்கும் நம்ம பொறுமையா தான் என்ன செய்யணும், இருந்தோமானால் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். யோபு ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை படிங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி,
உம் அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி,
நீ என் தாசனாகிய யோபின்
நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனோ சன்மார்க்கனோ தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறோமான மனுஷனாகி அவன் போ அவனை போல பூமியிலே ஒருவனும் இல்லை, உம் முகாந்தரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீர் என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் என் தன் உத்தமத்துல என்ன எப்படி இருந்தானா?
கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷ பூமியில் முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீர் என்னை போதிலும் அவன்
உறுதியாக இருந்தான். அல்லேலூயா. எவ்வளவு அழகா இந்த வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் சொல்றாரு சாத்தானை பார்த்து, அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகி யோபின் மேலேயா கவனம் வச்சுட்ட? நீ எவ்வளவு உபத்திரவம் கொடுத்தாலும் கொடு, ஆனா என்னுடைய மகன் என்னை மறுதலிக்கவே மாட்டாருன்னு நம்பினார் நம்பினார். இன்னைக்கு உபத்திரவத்துல ஏதோ ஒரு உபத்திரவத்துல நீங்க இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? என்ன கஷ்டம் என்ன உபத்திரம் வந்தாலும் என் பிள்ளை என்னை விட்டு போக மாட்டான்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? சொல்ல முடியுன்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்தடா என்னன்னா ஏதோ ஒரு உபத்திரம், ஏதோ ஒரு பிரச்சனை யோபுக்கு வந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவருக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே போய்விட்டது, எல்லாமே நமக்கு அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. முகாந்தரம் இல்லாம அவனை நிர்மூலமாக்கும்படி பிசாசு அவனை என்ன பண்ணிட்டான்? சோதனைக்குள்ள கொண்டு போயிட்டான். காரணமே இல்லை. முகாந்தரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? காரணமே இல்லை. அவனுடைய அழிவுக்கு ஒரு காரணமே இல்லை. அவனுடைய ஆஸ்தியை இழந்து இழப்பதற்கு ஒரு காரணமே இல்லை. எந்த ஒரு காரணமும் இல்லாம முகாந்தரம் இல்லாம உபத்திரவத்தை அனுபவித்த யோபு, ஆனா கர்த்தர் மேலே அவன் நம்பிக்கை வைத்து பொறுமையா இருந்ததினாலே அவன் ஜெயம் எடுத்தான். அதுதான் ஆண்டவரே சாட்சி சொல்றாரு, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகி அவனை போல பூமியில ஒருவனும் இல்லை. முகாந்தரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீர் என்னை ஏவின ஏவின போதிலும் அவன் இன்னும் அவன் உத்தமத்துல எப்படி இருந்தாரு? உறுதியா இருந்தாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? இருப்பீங்களா உத்தமமா? இருப்பீங்களா? அல்லேலூயா. முகாந்தாரம் இல்லாம நம்ம கூட நினைப்போம், திடீர்னு தான் திடீர்னு தான் நமக்கு கஷ்டம் வரும், ஆபத்து வரும், விபத்து வரும், சோதனை வரும், பிரச்சனை வரும், எதால் வரதெல்லாம் சொல்லிட்டா வரும். திடீர் திடீர்னு நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. முகாந்தாரம் இல்லாம சத்துரு உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்கலாம். ஆனா அதுக்குதான் உதாரணமாக யோபினுடைய பொறுமையை குறித்து கவனித்து பாருங்கள் சொல்றாரு. அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு யோபின் மேல் அவன் உத்தமனாய் இருந்ததுனாலதான் கர்த்தரே சாட்சி கொடுத்தார். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள்
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்கிற, பாருங்க, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும், ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
விசுவாச வாழ்க்கையில முன்னேறி செல்ல நினைக்கிறவங்க தான் துன்பப்படுவாங்க. நிறைய நேரங்களிலே நிம்மதியே இல்லப்பா, சமாதானமே இல்ல குடும்பத்துல, ஆசீர்வாதமே இல்லை என் வீட்டுக்குள்ளன்னு சொல்லி உடைந்து அங்கலாய்த்து கதறி ஜெபித்து வேதத்தை திறந்து பாருங்க, கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கால வேளையில உங்களுக்கு வருகிற உபத்திரவத்துல எப்படி இருங்க? பொறுமையா இருங்க. கர்த்தர் வருமளவு நீடிய பொறுமையா இருந்து அவருடைய வருகை சமீபமா இருக்கிறது, காத்து கொள்ளுங்க. தேவனுடைய மகிமையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதுமே நீங்க பொறுமையா இருங்க. அப்படியே முழங்கால படியிட்டு அவருடைய சமூகத்திலே உங்களுடைய உபத்திரவத்தை சொல்லுங்களேன். என்ன உபத்திரவம், எதுல நீங்க சிக்கொண்டவளா இருக்கிறீங்க ஆண்டவரே? அதுக்கு உதாரணமா சொல்றார், ஒரு விவசாயினுடைய செயலை பார்க்கிறோம் அந்த வேதத்துல. ஏற்ற காலத்துல அது விளைச்சலை தரும் என்று விதைத்து காத்திருந்த ஒரு விவசாயியை போல, ஆண்டவரே நீர் செய்வீர் என்று நம்பிக்கையோடு தான் நான் நிற்கிறேன் ஆண்டவரே. அப்படியே தேவ சமூகத்துல காத்திருப்பீங்களா? ஒரு நல்ல தருணம். இயேசுவே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன். எந்தெந்த ஆண்டவரே குடும்பங்களிலே என்ன பிரச்சனையில தாங்க முடியலையே, இந்த பிரச்சனை தாங்க முடியலையே, இந்த வலி தாங்க முடியலையே, இந்த வேதனையை தாங்க முடியலையேன்னு சொல்லி அங்கலாய்த்து ஒரு வேளை வந்திருந்த ஆண்டவரே, யாக்கோபு சொல்லுகிறாரே, அப்பா உபத்திரவத்துல பொறுமையாயிருங்க, கர்த்தர் வருகை ஆண்டவரே ஆண்டவரே காலம் வருகை வரையிலும் ஆண்டவருடைய வருகை வரையிலும் பொறுமையாயிருங்க சொல்லிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா, எடுத்துக்காட்டாக நாங்கள் யோ ஆண்டவரே யோபை பார்த்தோம் சுவாமி. ஆண்டவரே, முகாந்தரம் இல்லாம, காரணமே இல்லாம எல்லா நஷ்டங்கள், எதிர்பாராத நஷ்டங்கள், பிள்ளை செல்வங்களை இழந்து அங்கலாய்க்கிற வேளையில கூட உத்தமத்துல உறுதியா இருந்த யோபை போல எங்களை மாற்றுவீராக, எங்களை மாற்றுவீராகப்பா. நியாயாதிபதியாகி ஆண்டவர் நீர் வரப்போறீரப்பா. நியாயம் செய்கிற தேவன் எங்களிடத்துல இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இந்த காலம் பொல்லாதது ஆண்டவரே, இந்த காலம் பொல்லாத ஆண்டவரே. ஆனாலும் இந்த உபத்திரவத்திலே உங்க பிள்ளைங்க மீண்டு வெளியே வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒரு உதவி எங்களுக்கு வேணும். அந்த பரிசுத்த ஆவியானுடைய உதவி இல்லைன்னா நாங்க மீண்டு வெளியே வர முடியாது ஆண்டவரே.
அந்த பரிசுத்த ஆவியானுடைய உதவி எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேளுங்களேன். ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர், அரவணைக்கிறவர், பரிந்து பேசுகிறவர், வழக்காடுகிறவர், யுத்தம் செய்கிறவர், நமக்கு நீதி நியாயத்தை செய்கிறவர், நம்மளோடு இருக்கிறவர், நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள வரும்பொழுது தான், பரிசுத்த ஆவியானவருடைய வரும்பொழுதுதான் நாம பலனடைய முடியும், நாம தைரியமா நிக்க முடியும். அப்பதான் நம்ம அநேகருக்கு ஒரு சாட்சியா நிக்க முடியும். நமக்கு ஏற்பட்ட உபத்திரவத்தை நம்ம பொறுமையா இருக்க முடியும். ஆண்டவரே, எதிர் இந்த உபத்திரம் என்னால தாங்க முடியலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அதை எல்லாம் மாற்ற மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். ஆவியானவரே, இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. எதை அவங்களுக்கு தடையா இருக்கிறதோ, எதெல்லாம் அவங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால கேளுங்களேன். கர்த்தருடைய கிருபை, கிருபையின் கரம் உங்க மேல வருகிறது. கர்த்தருடைய கிருபையின் கரம் உங்க மேல வருகிறது. கர்த்தர் உங்களுடைய உபத்திரவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஆமையாண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா தடைகளும், எல்லா தடைகளும், எல்லா பாவ சாப கட்டுகள், என்ன கட்டுகள், எந்த குற்றங்களா இருந்தாலும், எந்த குறைகளா இருந்தாலும் மன்னித்து கர்த்தர் வழக்காடுங்க, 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 வழக்காடுங்க. உங்க பிள்ளைகளுக்காக வழக்காடுங்க, வழக்காடுங்க. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அற்புதம் செய்வீராக, செய்வீராகப்பா. எங்களுக்கு வருகிற உபத்திரவத்துல நாங்க பொறுமையா இருக்க, எங்களுக்கு வருகிற பிரச்சனையில போராட்டங்களில நாங்கள் சகித்து கொள்ள, விட்டு கொடுக்க ஆண்டவரே, பழி வாங்குறது எங்களுக்குரியது அல்ல ஆண்டவரே. யாரையுமே நாங்க பழி வாங்க முடியாதப்பா. நீதியும் நியாயத்தையும் செய்கிற எங்கள் ஆவியானவர் அப்பா, எங்களை உருவாக்குற எங்கள் தேவனே, நீரே எங்களுக்காக நீர் வழக்காட போறீர் ஆண்டவரே. கர்த்தர் உங்களுக்காக அவர் வழக்காடுவார், உங்களுக்கு நீதி செய்வார், உங்களுக்கு நீதி செய்வார். வாக்கு மாறாத தேவன். எல்லா காவலோடு உங்களுடைய இருதயத்தை நீங்க காத்து கொண்டீங்கன்னா அது ஜீவ ஊற்று புறப்படுது மாத்திரம் அல்ல, நீங்க உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. கர்த்தர் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். கர்த்தர் நிச்சயம் நம்மளோடு கூட இருக்கிற தேவன், அவர் பெரியவராய் இருக்கிறார். ஆவியானவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த உபத்திரவத்துல அவர்கள் சிக்குண்டவர்களா இங்க வந்திருந்தாலும் இந்த வேளையில ஆண்டவரே, ஒரு விவசாயி நிலத்திலே விதையை விதைத்து காத்திருக்கிறது போல, அதை பண்படுத்துறதுக்கு தேவையான உரங்களை வைத்து காத்திருக்கிறது போல, விளைச்சலை எதிர்பார்த்து காத்திருக்கிறது போல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உபத்திரவத்தின் மூலமாக பல அவமானங்களை சந்தித்திருக்கலாம், பல கஷ்டங்களை சந்தித்திருக்கலாம், பல நஷ்டங்களை சந்தித்திருக்கலாம், பலரால பேசப்பட்டு இருக்கலாம், பலரால ஆண்டவரே அவர்கள் இருதயத்தை குத்தப்பட்ட ஒரு நிலைமையில வந்திருக்கலாம். ஆண்டவரே, இன்னைக்கு அந்த இருதயத்தை நீர் பார்க்கிறபடினால, இன்றைக்கு அந்த இருதயத்தில நீர் கிரியை செய்தபடினால, இப்பொழுது உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற சொன்னீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால அவர்களை தளர்ந்து சோர்ந்து போகக்கூடாது ஆண்டவரே.
எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக மேற்கொண்டு ஜெயம் எடுத்து வர எதிர்நோக்கிற காரியங்கள் ஆண்டவரை ஜெயம் எடுக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை கட்டளையிடும், அந்த கிருபை வரங்களை கட்டளையிடும் சுவாமி. வந்தவர்களை ஆசீர்வாதத்தோடு அனுப்பும் ராஜா. எல்லா விஷயத்திலையும் பொறுமையாய் இருந்து ஜெயம் எடுக்க அனுக்கிரகம் செய்யும். எங்கள் ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.